அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ராம்.
சார், அடுத்தடுத்து ஆட்சிகள் அமைப்பதற்கான வேலைகள்ல NDA கூட்டணி இறங்கி இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இன்னும் குமாரசாமி அவர்களும் அமைச்சரவையில ஒரே இடங்களை கேட்பதற்கான வேலைகளும் நடந்துகிட்டே இருக்கு. வேளாண் துறை கேட்பதாக செய்திகள் வருது. Chandrababu Naidu Special Status ஆந்திராவிற்கு கேட்பதாக செய்திகள் வருது. நிதிஷ்குமாரும் பீகாருக்கு அப்படி ஒரு நிலையை சிறப்பு அந்தஸ்தை கேட்பதாக செய்திகள் என்பது வருது. டெல்லியில என்ன நடந்துகிட்டு இருக்குது, இவர்களுடைய இந்த டிமாண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதான் 2024 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கல. கூட்டணி கட்சிகளை சார்ந்து அவர்களையும் அரவணைத்து கொண்டுதான் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு ரோல் வந்து சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியும், நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளமும், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் உடைய கட்சியுமாக முக்கியமான ரோல் பிளே பண்றாங்க அந்த ஆதரவு கொடுக்கறது இல்ல.
லோக் ஜன்சக்தி. ம்.
அதனால ஆதரவு கொடுக்கும் போது தங்களுக்கு தேவையான சில சலுகைகளை அல்லது சில மாநிலங்களுக்கு தேவையான, தங்களுக்கு சொல்றது நான் மாநிலங்களுக்கு தேவையான உரிமைகளை, சில தேவைகளை நிறைவேற்றி தரும் வாக்குறுதியை அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். அதுல ஒரு முக்கியமானதாக அந்த ஆந்திராவுக்கு சிறப்பு நிலை தகுதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுக்கணுங்கிற பிரச்சனை அங்கிருந்து தான் வருது.
ம்.
அதனால அதை வலியுறுத்துகிறார்கள்.
இந்த Special Status அப்படின்னு என்ன சார்? அப்படி என்ன, அதுல அப்படி என்ன விஷயங்கள் இருக்கு அதுல?
ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்னா மற்ற மாநிலங்கள்ல இல்லாத, மற்ற மாநிலங்களுக்கு இல்லாத சில சலுகைகளை ஒன்றிய அரசு அந்த மாநிலங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை. இது 1969 ஐந்தாவது நிதிக்குழு பினான்ஸ் கமிஷன் வந்து அதை கொண்டு வந்தது. அதாவது ஒரு மலைப்பகுதிகள் நிறைந்த ஒரு மாநிலம் அல்லது மக்கள் தொகை குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம், பழங்குடியினருடைய தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம், எல்லை பகுதி பிற நாடுகளுக்கும் India வுக்கும் இடையில உண்டான எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதுல இருக்கக்கூடிய ரிஸ்க்கு, உள்கட்டமைப்பு போதாமை அல்லது குறைவாக இருக்கக்கூடிய மாநிலங்கள், இவற்றையெல்லாம் வளர்ச்சியை அங்கு துரிதப்படுத்துவதற்காக ஒன்றிய அரசு சில சலுகைகளை அவர்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. 1969 அந்த சிறப்பு தகுதி அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. ஆனா 14வது நிதிக்குழு இதை ரத்து செய்திடுச்சு.
ம்.
14th finance commission வந்து இதை ரத்து செய்திடுச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் வரக்கூடிய வருவாயில 32% மாநிலங்களுக்கு திருப்பி கொடுக்கிற மாதிரி இருந்தது, அதை 42% உயர்த்தி கொள்ளுங்கள், இந்த சிறப்பு தகுதி அப்படிங்கிறது எந்த மாநிலத்துக்கும் இனிமேல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நிலையை எடுத்தாங்க.
ம்.
அதனால ஒரு சிக்கல் வந்து சில மாநிலங்களுக்கு வருது. அது இல்லை என்றால் அவர்கள் அந்த சிறப்பு தகுதியை பெற்று ஒன்றிய அரசிடமிருந்து சலுகைகளையும்
ம்.
மற்ற நிதி உதவியையும் பெற்றிருப்பார்கள். அது இல்லாததுனால அதை ஆதரவு கொடுக்கிறோம், ஆனா எங்க மாநிலத்துக்கு இதை கொடுங்கன்னு ஒரு பார்கெயின் பண்ற, பேரம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த பிரச்சனை வந்துட்டதாக பார்க்கலாம்.
ம். இப்போ இந்த Special Status வாங்குறதுனால என்ன அப்படி பெனிஃபிட்ஸ் கிடைச்சிட போகுது? இப்போ ஆந்திரா மாநிலங்களுக்கு இப்போ நிதி உதவி அப்படிங்கிறது சொல்லியிருக்கீங்க. நிதி உதவி மட்டும்தான் காரணமா? இதனால என்ன மாநிலங்களுக்கு பயன் கிடைச்சிட போகுது சார்?
இதுல குறிப்பாக ஆந்திராவை நீங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆந்திரா வந்து 2014ல பிரியுது. ஆந்திராவாகவும் தெலுங்கானாவாகவும் இரண்டு மாநிலங்களாக பிரியுது.
தெலுங்கானா.
ஆந்திராவுக்கு ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசத்துக்கு பெருமளவு வளர்ச்சியை வருவாயை கொடுத்து கொண்டிருந்த ஹைதராபாத் அப்படிங்கிற தலைநகர் வந்து தெலுங்கானாவோட போகுது.
ம்.
அந்த ஹைதராபாத்ல நிறைய வசதிகள் இருக்கு. மென்பொருள் ஏற்றுமதியே கூட அவங்களுக்கு வந்து 55,000 கோடியோ என்னவோ ஆண்டுக்கு அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
57,000 கோடி மென்பொருள் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த ஹைதராபாத் வந்து தெலுங்கானாவுக்கு போயிடுச்சு.
ம்.
ஆந்திரா இப்போது வெறும் விவசாயம் சார்ந்த ஒரு மாநிலமாக மாறி நிற்குது. பெருமளவு வருவாய் ஈட்டுவதற்கான வழி அங்க எதுவும் இல்லை, பெரிய தொழில்கள் இல்லை, நகர்ப்புறம் அதிகமாக இல்லை. இப்பதான் புதிதாக அவற்றை எல்லாம் உருவாக்க வேண்டியது இருக்குது. அந்த முயற்சியில சந்திரபாபு நாயுடு இதற்கு முந்தைய 2014 ஆட்சி பொறுப்பை ஏற்ற போது அந்த விஷயங்களை செய்ய தொடங்கினார்.
ம்.
அமராவதி தலைநகராக உருவாக்குவதற்காக உள்கட்டமைப்பு வசதிகளை சிறப்பாக செய்ய தொடங்கினார். ஆனா பணம் இல்லை, நிதி இல்லை, போதுமான அளவுக்கு நிதி இல்லை. அதனால அவர் வந்து ஒன்றிய அரசோட, பிரதமர் நரேந்திர Modi தான் அப்பவும் ஆட்சியில் இருந்தாரு, அவர்களோட கூட்டணியில தான் இருந்தார் சந்திரபாபு நாயுடு.
ம்.
2014 to 19 முதலமைச்சராக ஆந்திராவுக்கு இருந்து கொண்டே கூட்டணியிலையும் இருந்தாரு. ஆனா சிறப்பு அந்தஸ்து அப்படின்னு அந்த தகுதி அறிவிப்பை கேட்டார்கள். ஆனா ஒன்றிய அரசு கொடுக்கல. ஏன்னா கொடுக்க முடியாது அப்படிங்கிற பிரச்சனையினால.
இதே பாஜக அரசு. இதே பாஜக அரசு.
இதே பாஜக அரசு தான், அவங்க கொடுக்கல. அவர் வந்து சட்டமன்றத்துல பேசும்போது கூட, இதுவரை நான் 29 முறை வந்து டெல்லிக்கு போயிருக்கிறேன், எங்களுடைய சிறப்பு நிலை தகுதியை கொடுங்கள் என்று கேட்டு அப்படின்னு, ஆனா எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறினார். வெளியேறி ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு வந்து சேர்ந்தாரு. 2019 தேர்தலில் அவர் தோத்து போயிட்டாரு. அதனால முதலமைச்சர் பதவியில இல்லை. இந்த 5 ஆண்டுகள் அவர் முதலமைச்சர் பதவியில இல்லை.
ம்.
YSR Congress இருந்தது, அவங்களும் அந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஆனா அத அவங்களுக்கும் கிடைக்கல. ஆனா அவங்க வலியுறுத்தி பெரிய பெரிய போராட்டங்கள் நடத்தின மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
இது சந்திரபாபு நாயுடுக்கு அவருடைய மனதுக்கு நெருக்கமான ஒரு கோரிக்கை, ஆந்திராவுக்கு மிக அவசியமான தேவை என்று அவர் உணர்கின்ற ஒரு கோரிக்கை.
ம்.
இது கிடைக்கிறதன் மூலமாக அங்கு தொழில் செய்ய தொடங்குகின்ற நிறுவனங்களுக்கு தொழில் ஊக்கத்தொகை கொடுக்க முடியும், இன்சென்டிவ்ஸ் கொடுக்க முடியும். பல்வேறு வகைகள்ல அந்த இன்சென்டிவ்ஸ் இருக்கும். வருமான வரி விலக்கு கொடுக்க முடியும், சுங்க வரி ரத்து செய்ய முடியும், பெரு நிறுவனங்களுக்கான வரிகளை விலக்கலாம், குறைக்கலாம், GST மாதிரியான விஷயங்கள்ல சலுகைகளை கொண்டு பெறலாம்.
ம்.
மத்திய திட்டங்கள் வந்து மாநிலங்களுக்கு வரும்போது அதனுடைய 70% செலவை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொன்னா, இந்த சிறப்பு தகுதி பெற்ற மாநிலங்கள்ல 90% நிதியை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிற மாதிரியும் அதற்குள்ள இருக்கு.
ம்.
இப்படி பல்வேறு நன்மைகள், மாநிலங்களுக்கான நன்மைகள் அங்க இருக்கிறதுனால ஆந்திராவும் விவசாயம் சார்ந்த ஒரு மாநிலமாக போனதுனால துரிதமான வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கு இந்த உதவிகள் ஒன்றிய அரசிடமிருந்து தேவைப்படுகின்றன.
ம். ம்.
இந்த சலுகைகள் அங்கு இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் வருகிறது. அதனால அவர் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறாரு. இதை எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? ஒன்றிய அரசிடமிருந்து இந்த ஸ்டேட்டஸை வாங்கணும். இது தவிர முக்கியமான இலாக்காக்களை கேட்டு பெற வேண்டும். அந்த இலாக்காக்கள் மூலமாகவும் பிற இலாக்காக்கள் மூலமாகவும் ஆந்திராவுக்கு தேவையான பல்வேறு திட்டங்களை கூடுதலாக ஒரு சிறப்பு கவனம் பெற்ற நிலையில கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல ஒன்றிய அரசு இருக்கும் சூழல்ல இதையெல்லாம் பெற முடியும் அப்படின்னு நினைச்சுதான் ஆதரவு கொடுக்குறாங்க.
ம்.
இதுல என்ன சிறப்பு தொகுதியில என்ன பிரச்சனை வருதுன்னா, நிதிஷ்குமாரும் இதே மாதிரி பீகாருக்கு கேட்கிறாரு.
Yes sir. ம்.
அந்த ஒரு சிறப்பு தொகுதி கொடுக்கப்படக்கூடிய மாநிலங்களுக்கான பட்டியல்ல அவங்களும் இருக்கிறாங்க. உள்கட்டமைப்பு வசதி குறைவாக, அந்த மாதிரி சிக்கல்கள் அவங்களுக்கும் இருக்கு.
ம்.
அதனால அவரும் கேட்கிறார். அந்த வேளாண் துறை அமைச்சர் கேட்கறதுக்கும் அதுதான் காரணம்.
ம்.
அந்த மாநிலம் முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்ததாக இருக்கக்கூடிய நிலையில, தொழில் இல்லாத நிலையில விவசாய அமைச்சரவையை, இந்திய அரசின் விவசாய கொள்கைகளை, வேளாண் கொள்கைகளை தங்கள் மாநிலத்துக்கு பொருந்தும் வகையில கொண்டு வர முடியுமாங்கிறதுக்கான முயற்சியை அமைச்சரவை கையில இருந்தா செய்ய முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா களச்சூழல் என்ன இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கார்பரேட்டைசேஷன் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறதுக்கான முயற்சியாக 3 வேளாண் சட்டங்களை கடந்த ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாங்க பாஜக அரசு. அது அப்போதைக்கு திரும்ப பெறப்பட்டிருந்தாலும் அந்த கோரிக்கைகள் நியாயமானவை, அந்த சட்டங்கள் நியாயமானவை என்ற கருத்து பிரச்சாரம் அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்படி அதை மீண்டும் அவர்கள் செயல்படுத்த தொடங்கக்கூடும். அப்போ பீகாருடைய அமைச்சர், பீகாரை சார்ந்தவர்களும் ஆந்திராவை சார்ந்தவர்களும் அதை எப்படி எதிர்கொள்வார்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கு. இந்த பின்னணியில தான் அவர்களுடைய இந்த கோரிக்கையை நம்மால புரிந்து கொள்ள முடியுது.
ம். இப்போ ஆந்திராவாகட்டும், பீகார் ஆகட்டும் இந்த கோரிக்கையை கேட்டிருக்கிறாங்க. இப்போ கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாலும் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் இதை ஆந்திராவை ரன் பண்றதுக்கு வருமானம் என்பது தேவைப்படுது, இந்த நிலை, இந்த Special Status அப்படிங்கிறது தேவைப்படுது அப்படிங்கிறது சந்திரபாபு முன்வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கையா இருக்கிறதா சொல்றீங்க. இது கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த என்டிஏ அரசாங்கத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா? இதை திரும்பவும் சந்திரபாபு அவர்கள் வலியுறுத்துவாரு அப்படின்னு எதுவும் எதிர்பார்க்கலாமா?
இப்போது இருக்கின்ற விதிகளின் அடிப்படையில பார்க்கும்போது பீகாருக்கோ அல்லது ஆந்திராவுக்கோ சிறப்பு அந்தஸ்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு 5 ஆண்டு காலம் உங்களுக்கு நாங்க கொடுக்கிறோம்னு 2014 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி சொல்லுச்சு. காங்கிரஸ் அந்த வாக்குறுதியை கொடுத்திருந்தது. ஆனா அவங்க 2014 ஆட்சிக்கு வரல.
ம்.
ஒன்றிய அரசின் பொறுப்புக்கு காங்கிரஸ் வரல. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துருச்சு, பாரதிய ஜனதா கட்சி வந்துருச்சு, பிரதமர் நரேந்திர Modi பிரதமர் ஆயிட்டாரு. அதனால காங்கிரசுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கல.
ம்.
காங்கிரஸை போல ஒரு 5 ஆண்டுகளுக்கு கொடுக்கிறோம்னு ஒரு ஸ்பெஷல் கேஸாக பண்ண முடியுமான்னு ஒரு பிரதமர் நரேந்திர Modi முயற்சி செய்யலாம்.
ம்.
பிரதமராக பொறுப்பேற்க இருக்கின்ற நரேந்திர Modi முயற்சி செய்யலாம். அதுக்கு ஒரு சின்ன பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா இவங்க ஆதரவு கொடுக்கிறதுக்கு அதை ஒரு நிபந்தனையாக போட்டார்கள் என்றால், இதை செய்து கொடுக்கவில்லை என்றால் கூட்டணியை விட்டு வெளியேறுவோம் என்ற ஒரு நிலை உண்மையிலேயே இருக்கும் என்றால், அவங்க ஒருவேளை 5 ஆண்டுகளுக்கு செய்யறோம், அதுக்குள்ள நீங்க மேனேஜ் பண்ணிக்கங்கன்னு சொல்லி கொடுக்கறதாக இருந்தால் கொடுக்கலாம்.
ம். ம்.
கொடுப்பதற்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அதுலேயே சிக்கல் என்னன்னா, அவர்களுக்கு கொடுத்துட்டு பீகாருக்கு கொடுக்காம இருக்க முடியாது.
ம்.
பீகாரும் இதே பீகாரையும் கன்வின்ஸ் பண்ணணும்.
2 பேத்தையுமே கன்வின்ஸ் பண்ணணும். ம்.
பீகாருக்கும் நிதிஷ்குமார் இதே கோரிக்கையை முன்வைக்கிறாரு.
ம்.
பீகாரினுடைய கட்டமைப்பு வசதிகளும் ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்குங்கிறதுனால அவங்களுக்கும் இந்த சலுகைகள், ஒன்றிய அரசின் நிதி மற்றும் அனைத்து விஷயங்களும் கிடைக்கணும். அதனால அவங்க சிறப்பு தகுதி கேட்கிறாங்க. India கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தால் நாங்க அதை கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன வாக்குறுதியை இப்போதும் ஹானர் பண்றாங்க. ஜெயராம் ரமேஷ் வந்து அது தொடர்பாக கருத்துக்களை சொல்கிறார்.
ம். ம்.
ஆனா அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியிடமிருந்து அந்த மாதிரி உறுதிமொழி எதுவும் சந்திரபாபு நாயுடுவுக்கு கிடைச்சிருக்காங்கிறது தெரியல.
ம்.
ஏற்கனவே அவர் வந்து 14ல இருந்து 19 வரைக்கும் இதே பிரதமர் நரேந்திர Modi உடன், இதே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுடன் இந்த கோரிக்கையோடு மோதி பார்த்தாரு.
ம்.
ஆனா நடக்கல. இப்ப திரும்பவும் நடக்குமா? இந்த மாறிய ஒரு சூழல்ல, பெரும்பான்மை இல்லாத ஒரு நிலையில பாஜக ஆட்சி செய்யுது. அந்த சூழல்ல இவங்க வலியுறுத்தும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்யுது.
ம்.
ஆனா சிறப்பு அந்தஸ்து கொடுக்கவில்லை என்றாலும் கூட அதை உங்களால செய்ய முடியலன்னா மீதி இதையெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி வேறு பேரங்கள் மூலமாக ஆந்திராவுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்வதற்கு
ம். ம்.
சந்திரபாபு நாயுடு முயலக்கூடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த மாநிலத்துக்கு பல திட்டங்கள், முக்கியமான துறைகள் அப்படிங்கிற விஷயங்களோடு சமரசம் ஆயிட்டாருன்னா அந்த மாதிரி செய்யக்கூடும்.
ம். ம்.
அதனால அது ரொம்ப முக்கியமான பிரச்சனையாகத்தான் அது இருக்கு.
ம்.
ஏன்னா அது சர்வைவல் பிரச்சனை, அவங்க ஆட்சியே நடத்துறதுக்கு தேவையான விஷயங்கள் அதுல இருக்கு.
ம்.
அதெல்லாம் இல்லாம அங்க வளர்ச்சி பணிகள்ங்கிறது பெரிய பெரிய அளவுல நடப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறதுனால அவங்க அந்த கோரிக்கையை தீவிரமாக வலியுறுத்துகிறார்கள் அப்படின்னு தான் பார்க்கிறேன்.
ம். ம். கூடுதலான ஒரு கேள்வி சார். இப்ப India கூட்டணியில இருந்து ஆந்திராவிற்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறோம்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க NDA அரச சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு. சந்திரபாபு நாயுடு இதுல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு NDA கூட்டணியில இருந்தாலும் காங்கிரஸ் தரப்புல இருந்து அம்மா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆகட்டும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆகட்டும், ஆந்திராவிற்கு சிறப்பு அந்தஸ்து வேணும்னு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்போது சந்திரபாபு நாயுடுவால் அதை தவிர்க்க முடியாதுங்கிற ஒரு சூழல் தான் ஏற்படும். அப்போ NDA கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த கோரிக்கை மூலமா இருக்குன்னு பார்க்கலாமா?
அதாவது மக்கள் சார்ந்த, மாநிலம் சார்ந்த மிக முக்கியமான பிரச்சனைகளை வெறும் அரசியல் ஆதாயங்களுக்காக, தங்களுடைய நலன்களுக்காக கட்சிகள் பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிற பார்வையை நம்ம ஒதுக்கிடலாம்.
ம்.
அப்படி அதுவும் அரசியலும் அடங்கியதுதான் முக்கியமான பிரச்சனைகள்.
ம்.
அதை தாண்டி இதுல வந்து உண்மையிலேயே அந்த மாநிலங்களுக்கு அந்த தேவை இருக்குங்கிறது சாதாரணமாக நாட்டு நடப்பை பார்க்கக்கூடியவங்களுக்கு புரியும்.
ம்.
நீங்க சொல்றது ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான். அரசியல் ரீதியாக அப்படி ஒரு அழுத்தம் வரும்.
ம்.
அதாவது புறச்சூழல்கள் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய கோரிக்கை, போராட்டம், India கூட்டணி அகில இந்திய அளவுல முன்வைக்கக்கூடிய அந்த ஆந்திராவுக்கு வழங்கு அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை, அது தொடர்பாக நாடாளுமன்றத்துல பேச்சு, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒன்றிய அரசுக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசத்துக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அது ஒருவேளை ஒன்றிய அரசு அந்த பழைய நிதிக்குழுவினுடைய கொள்கையை அப்படியே கடைபிடிக்கிறோம், இதுல விதிவிலக்குகள் எதுவும் கொடுக்கிறதாக இல்லைன்னு கடந்த காலத்துல எடுத்த நிலைப்பாட்டையே எடுத்தார்கள் என்றால் அந்த முரண் வந்து மோதலாக மாறுவதற்கு அனைத்து சாத்தியங்களும் இருக்கு.
ம். ம். Yes sir.
அதை நீங்க கேட்கறது கரெக்டு தான்.
ம்.
அந்த நெருக்கடி அதுக்குள்ள இருக்குது.
ம்.
அதனாலதான் இப்போதே அதை வலியுறுத்தி பெறுவதற்கு முயற்சி செய்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். தொடர்ச்சியாக பார்ப்போம் சார். இன்னும் அமைச்சரவை இன்னும் அவங்க ஆட்சி அமைப்பதற்கான இன்னும் உரிமை கோரல ஜனாதிபதி கிட்ட. அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக உரையாடுவோம் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்.